கேள்வி பார்வையாளர்கள் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் Mukilarasan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், tirupatiயினுடைய லட்டு வந்து நாளுக்கு நாள் தொடர்ந்து ஒரு சர்ச்சையாக இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் வந்து கோவிலினுடைய புனிதத்தன்மையை மீட்டுன்ற மாதிரியான ஒரு பார்ப்பனர்கள் வந்து அபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கோவிலினுடைய பல்வேறு பகுதி, குறிப்பாக அந்த லட்டு தயாரிக்கப்படுகின்ற இடம், பிரசாதம் வழங்கப்படுகின்ற இடத்துலலாம் அந்த கோமியத்தை தெளித்து கோவிலினுடைய புனிதத்தன்மையை மீட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த லட்டை திண்டவங்களாம் செத்து போயிட்டாங்களா? குறைஞ்சது ஒரு 2 லட்சம் பேர் சாப்பிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் யாராவது லட்டு திண்டு, நான் லட்டில் மாட்டு கொழுப்பு இருந்ததுனால, பன்றி கொழுப்பு இருந்ததுனால, மீன் எண்ணெய் இருந்ததுனால நாங்கள் வந்து செத்து போயிட்டோம், எங்கள் கடவுளுக்கு ஆகாது தீட்டு, அப்படி ஏதாவது நடந்துச்சாங்க? நடக்கலை. இப்போ இந்த லட்டை வந்து தின்னது தின்னது தானே. நீங்கள் மாட்டு மூத்திரத்தை போய் அங்கே கோயிலுக்குள்ளே தெளிக்கிறதுனாலையோ, அல்லது அந்த விற்பனை செய்கிற இடத்துல தெளிக்கிறதுனாலையோ, அல்லது அந்த தயாரிக்கிற இடத்துல வந்து தெளிக்கிறதுனாலையோ நீங்கள் எந்த புனிதத்தை வந்து அதில் கட்டமைக்க பார்க்குறீங்க? அதில் என்ன புனிதத்தன்மை இருக்குது? இது வந்து மாட்டு கொழுப்பை விட கேவலமா இல்லையா? அறிவியல் என்ன சொல்லுது? மாட்டு கொழுப்பை சாப்பிடலாம், அது உணவுன்னு சொல்லுது அறிவியல். மூத்திரத்தை குடிக்க முடியாது, அது வந்து கெட்ட பொருள், கீழே போகிறது அது. ஆனால் நீ என்ன சொல்கிற? உன்னுடைய கடவுளின் பெயரால் இந்த மக்களுக்கு நீ என்ன சொல்ல வர்ற? கொழுப்பை திங்கக்கூடாது, மூத்திரத்தை குடிக்கணும்னு நீ சொல்ல வர்ற. இது எப்படி வந்து ஒரு நியாயமான தீர்ப்பாக இருக்க முடியும்? பார்ப்பனர்கள் எப்பயுமே வஞ்சகர்கள் அப்படிங்கிறத இப்போ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பார்ப்பனர் வந்து ஒரு ஜீயர் வந்து வெளியிடுறாரு, லட்டுனுடைய புனித தன்மையை மீட்டெடுத்து விட்டோம் அப்படின்ட்டு ஒரு செய்தியை போடுறாங்க. எப்படி மீட்டெடுத்தீங்க? நீங்கள் வந்து லட்டுலேருந்து கொழுப்பு எடுத்துட்டீங்களா தனியாக? அது உங்களால் முடியுமா? இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குங்க. என்ன அரசியல் இருக்குது அப்படின்னு சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிவருடிகள் RSS, Sangh Parivar உள்ளிட்ட பாசிச வெறியர்கள் வந்து இதை வந்து அரசியல் படுத்துகிறாங்க. குறிப்பாக பார்ப்பனர் அல்லாத சூத்திர அரசியல் கட்சிகளை, சூத்திர அரசுகளை அப்புறப்படுத்துவதற்கு இது சதித்திட்டம் தீட்டிட்டு இருக்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி முடிஞ்சு இப்போ ஓராண்டு ஆக போகுது. இவன் போய் பிஜேபிக்காரன் போய் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய வீட்டை வந்து உடைக்கிறான். ஜெகன்மோகன் ரெட்டியா லட்டை வந்து உருட்டினாரு, அவரா நெய் வாங்கி கொடுத்தாரு. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, tirupati வெங்கடாஜலாபதி கோயிலுக்காக தயாரிக்கப்படுகிற லட்டில் அந்த துறைக்குள், அந்த மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள ஒரு பார்ப்பனர் அல்லாதவர் கூட நுழைய முடியாது. முழுக்க முழுக்க வந்து அது பார்ப்பனர்கள் தான் உருட்டுறாங்க. அதை வாங்குறது பார்ப்பனர், நெய் வாங்குறது பார்ப்பனர், இதர பொருள் வாங்குறது பார்ப்பனர், உருட்டுறது, பிணையிறது, சுடுறது எல்லாமே, விற்பனை பண்ணுறது எல்லாமே பார்ப்பனர்கள் தான். இதுக்குள்ள ஜெகன்மோகன் ரொட்டியே நுழைய முடியாது. இது எல்லா வேலையுமே நீங்களே செஞ்சுட்டு, பார்ப்பனர்களே செஞ்சுட்டு, நீ பழி யார் மேலே போட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் ஹைஜீனிக்காக தான் இதை செய்கிறீங்க அப்படின்னா 5 ஆண்டு காலமாக இந்த ஆய்வு நடத்தாதது ஏன்? லட்டு சரியாக தான் இருக்கான்னு ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஆய்வு நடத்தணும்ல. லட்டு சரியாக தான் இருக்குது, சரியாக தான் கலக்கிறாங்க, சரியான பொருட்கள் தான் அதுக்குள்ளே கலக்கப்படுது, அதை நீங்கள் உறுதிப்படுத்தணுமா இல்லையா? 5 வருஷமாக நெய் விற்கிறவங்கிட்ட, நெய் வாங்குறவன்ட்ட நீ லஞ்சத்தை வாங்கி மாட்டு கொழுப்பு வாங்கிட்டு, நெய் வியாபாரிகிட்ட லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு நெய்க்கு பதிலாக மாட்டு கொழுப்பை நீ வாங்கி உள்ளே சேர்த்துட்டு இப்போ வெளியே துரிஞ்சோன்னா அடுத்தவங்க மேலே பழி போடுறீங்க. நீ எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்ப, நீ எவ்வளோ இது போல ஃப்ராடுக்காரனாக இருப்ப.
கீழே வந்து அவங்களுக்கே கொழுப்பு கலந்துருக்கு பார்ப்பனர்கள் தெரியாம இருந்திருக்கலாம்ல.
இல்லை, அந்த பார்ப்பனர்களை ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்த, அதாவது உணவு தன்மையை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு படிப்பு இருக்குது, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரின்னு இருக்குது. அதை முடித்த பார்ப்பனரை தான் அதுக்கு பொறுப்பாகவே போடுறான், ஹெல்த் இன்ஸ்பெக்டராகவே போடுறான். அவன் தான் வந்து அது ஸ்மெல்லே கண்டுபிடிச்சிருவான். அந்த ஆய்வு, அந்த படிப்பு அதை தான் சொல்லுது. அந்த ஸ்மெல்லே கண்டுபிடிச்சிருவான், இது என்னென்ன பொருள் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவான். அதுக்கு அவன் வந்து லட்சக்கணக்கில் அவன் சம்பளம் வாங்குறான். அவனும் சேர்ந்து தான் அந்த நெய் வியாபாரிட்ட லஞ்சம் வாங்கிட்டு கொழுப்பு வாங்கியிருக்கான்னு தான் நான் குற்றம் சாட்டுறேன். நான் இவ்வளவு அந்த பக்தர்களுடைய பணத்தை ஹைஜீனிக்குங்கிற பெயரில், புனிதம்ங்கிற பெயரில், கடவுள் அப்படிங்கிற பெயரில், நம்பிக்கை அப்படிங்கிற பெயரில் வந்து பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை வந்து பார்ப்பனர்கள் வந்து சுருட்டுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. இந்த 1 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபா அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சம்பளம் வாங்குவான். பார்ப்பனம் தான், வேற யாரும் அங்கே வர முடியாது. அவன் விளம்பரமே பண்ணுறான், வைதிக பார்ப்பனர் தான் அந்த வேலைக்கு வரணுன்றான் அந்த கம்பெனிக்காரன். அப்போ அவன் வந்து தான் வந்து வேணும்னே லஞ்சம் கொடுத்து அதை வந்து மாட்டு கொழுப்பை வாங்கி கலந்துருக்கிறான். இப்போ பிரச்சனை வெளியே வந்து முத்துன உடனே கன்ஃபார்ம் பண்ணோடனே பழைய வேற பக்கம் தூக்கி போடுறானுங்க. அவனுக்கு கூட போடலை. இந்த சனாதன கும்பல், பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் தான் டக்குன்னு அவனுக்காக இவனுக்காக இவன் வக்காலத்து வாங்கி சூத்திரருக்கு மேலே பழி தூக்கி போடுறான்.
அதனால குற்றவாளி அவங்க தான்.
இல்லை, குற்றவாளி அவங்க தான் சொல்றீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள், ஆந்திராவை சேர்ந்த பல்வேறு அரசியல், குறிப்பாக பார்த்தோம்னா தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெகன்மோகனுடைய ஆட்சி தான் 5 வருஷம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்றாரு.
இவர் தப்பிக்கிறதுக்காக பழி போடுறாரு. இப்போ மட்டும் இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசுல உட்கார்ந்துருக்கிறவங்க திமுகவை தவிர, தமிழ்நாட்டில் திமுகவை தவிர எவனுமே வந்து பார்ப்பனர்களுடைய குற்றச்சாட்டை ஒத்துக்க மாட்டான். பார்ப்பனர்களுடைய பார்ப்பன குற்றவாளிகளை இவன் கைது பண்ண மாட்டான். பார்ப்பனர்கள் குற்றவாளிகளாக இருந்தால் முதல்ல ஆட்சியாளர்கள் தான் தப்பிக்க வைப்பான். இந்த தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு உண்மையிலேயே மனிதத்தன்மையுள்ள ஒரு நேர்மையான ஆட்சியாளர்னா குற்றவாளியாக இருக்கக்கூடிய உள்ள அந்த கம்பெனியில் வேலை பார்த்த கமிஷன் வாங்கிட்டு கொழுப்பு வாங்கினவனை தூக்கி நேரம் உள்ளே வச்சுக்கணும். அதை விட்டு விட்டு ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து சொல்கிறது பெரிய முட்டாள்தனம். இது வந்து இந்த 10 ஆண்டு காலமாக வந்து சந்திரபாபு நாயுடு இருக்கும்போதே இது நடந்திருக்கு. இது 5 ஆண்டு இல்லை, 10 ஆண்டு காலமாக நடந்திருக்கு. சந்திரபாபு நாயுடுவே அதுக்குள்ளே நுழைய முடியாதுன்றேன் நான். இப்போ சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்குது, அதுக்குள்ளே இப்போ வரைக்கும் கவர்மெண்ட்டு உள்ளே போக முடியல, அரசு உள்ளே போக முடியல, எம்பி எம்எல்ஏ அதிகாரம் படைத்த தாசில்தார் உட்பட எவனுமே உள்ளே போட முடியல, பூராமே ஜிஆர் தான். இப்போ அங்கேயே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அங்கே என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், தலித்துகளுக்காக வழங்கப்பட்ட 2000 ஏக்கர் டிசி லேண்டு கண்டிஷன் லேண்டை அதே கோயில் நிர்வாகம் ஜிஆர்கள் வந்து திருட்டுத்தனமாக எடுத்து எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிட்டான் தனியார் முதலாளி. இப்போ அது கோர்ட்டில் இருக்குது, கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறான். இதுக்குள்ளே அரசாங்கம் தலையிட முடியல. இதே மாதிரி தான் அந்த லட்டு தயாரிக்கிற நிறுவனத்துக்குள்ளேயும் அரசாங்கம் தலையிட முடியாது. இப்போ முழுக்க முழுக்க குற்றவாளி அதை வந்து இதை செஞ்சது வந்து இந்த அங்கே வேலை செய்கிற பார்ப்பனர்கள் தான். இதுக்கு பிஜேபிக்கார வக்காலத்து வாங்குறான். இது பிஜேபி, அதாவது அந்த பார்ப்பனர்களுடைய வளர்ப்பு நாய் தான் அந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை உட்பட எல்லா அடிவரடிகளும் அவங்க தான்.
இந்த கருத்தை தொடர்ந்து வந்து தமிழ்நாடு பாஜகனுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்களும் மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவர்களும் வந்து இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், அந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடாதுன்னா முதல் இந்து கோயிலை வந்து இந்துக்கள்கிட்ட கொடுங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க.
இந்து கோயில்கள் வந்து ஏன் அரசு அறநிலைத்துறைக்கு வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறை வந்து மறுபடியும் அந்த அந்த வரலாறுக்குள்ளே போகிறதுக்கு தான் இந்த ஹெச் ராஜா போன்ற இந்த இந்த அடிவரடிகள் வந்து பார்ப்பன பண்டார பரதேசிகள் வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அறநிலைத்துறை வர்றதுக்கு முன்னால் கோயில் வந்து ஒரு மிட்டா மிராசின் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ஒரு தர்மகர்த்தா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அந்த கோயிலுக்கு வர்ற வருமானம், உண்டியல் எல்லாமே வந்து தர்மகர்த்தாவும் மிட்டா மிராசுக்கு தான் போகும். அது ஒரு பெரிய முதலாளித்துவம் வாய்ந்த ஒரு பொருளாதார பொருளியல் வியாபாரமாக இருந்துச்சு. அது இல்லாமல் பொட்டுக்கட்டு விடுதல் என்ற பெயரில் பெண்களை அங்கே வச்சு விபச்சாரம் பண்ணான். பணம் படைத்தவன், உயர்ந்த சாதியை சார்ந்தவன்லாம் உள்ளே பூந்து அங்கே இருக்கிற பெண்களை வந்து பொட்டுக்கட்டி விடுதல்னு சொல்லி கடவுளின் பெயரை பயன்படுத்தி அச்சுறுத்தி அவங்கள வந்து ஒரு இலவச விபச்சாரியாக வச்சு நடத்திக்கிட்டு இருந்தான். விபச்சாரிகளின் கூடாரமாக வச்சுருந்தான் அந்த கோயிலை. அதையெல்லாம் அடித்து விரட்டிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயிலை நிர்வாகம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தனியார் முதலாளிகள், தனியார் நில பண்ணைகள், மிட்டாசுகள், மிராஜுகாரர்கள், செமின்தார்கள் இந்த கோயிலை வந்து ஆக்கிரமித்து வச்சதுலேருந்து விடுதலை பண்ணி இந்த கோயிலை கொண்டு வந்து இப்போ மக்கள் மத்தியில் வச்சுருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் வச்சுருக்கிறாங்க. இப்போதான் உண்டியல் வந்து சரியாக அரசாங்கத்துக்கு போகுது. அரசாங்கம் வந்து அந்த கோயிலுக்கு மின்சாரம் கொடுக்குது, தண்ணி கொடுக்குது, பாதை கொடுக்குது, அந்த அங்கே மந்திர ஓதுறவனுக்கு சம்பளம் கொடுக்குது. இன்னும் தூய்மை தொழிலாளர் உட்பட எல்லா தொழிலாளர் கிட்டத்தட்ட மீனாட்சி அம்மன் கோயிலில் 1500 தொழிலாளிகளுக்கு அரசாங்கம் சம்பளம் போடுது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடக்கலை. இதுக்கு முன்னாடி மிட்டாசு மிராசு கொண்டு போயிடுவான், நில சுவாந்தார் கொண்டு போயிடுவான், அந்த தர்மகர்த்தா போன்ற அவங்க தான் இதை பூரா கொண்டு போயிடுவாங்க. அவ்வளவு அட்டூழியம் உள்ள நடந்துச்சு. அவன் இருக்கும்போது தான் சாதாரண உழைக்கும் மக்கள் உள்ளே போக முடியாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே போக முடியாது. இது போன்ற தடைகளை வச்சிருந்தான். ஒரு அங்குல அங்குலமாக நகர்த்தி வச்சிருந்தான். அதாவது சூத்திரர் இவ்வளோ தூரம் வரலாம், வைசியர் இவ்வளோ தூரம் வரலாம், இது பஞ்சமர்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வெளியே நிற்கலாம் இப்படின்னு வந்து படிநிலையை வச்சிருந்தான். இதை பூரா உடைச்சிட்டு எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போடான்னு சொன்னது தான் இந்த அறநிலைத்துறை அரசாங்கம். இவன் ஹெச்ராஜா போன்ற அந்த நாய்கள்லாம் என்ன பண்ணுறான்னா மறுபடிக்கும் அங்கே மிட்டா மிராசுகள் ஜமீன்தார் முறையை கொண்டு வரணும்னு துடிக்கிறான். இது எப்படி நியாயமா இருக்கும்? அதாவது அறநிலைத்துறை வந்ததனுடைய வரலாறு இதுதான். மிகப்பெரிய கொடூரமான கொடுமைக்காரங்கள்ட்ட இருந்து கோயிலை மீட்டெடுத்த வரலாறு இது. இதை போய் மறுபடியும் பழைய நிலைமைக்கு தள்ளுங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இந்த எச் ராஜா அவங்க எல்முருகன் அவங்களுடைய கருத்தை தொடர்ந்து வந்து பாஜகவுடைய aswathaman நினைக்கிறேன், அவர் வந்து piyush manush வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க அந்த லட்டு குறித்து. அந்த காணொலி வந்து இந்துக்கள் மனதை புண்படுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க. இந்த கருத்தை எப்படி பார்க்கலாம்?
எந்த இந்து மனம் புண்படுதுன்னு யார் வந்து சொன்னாங்க? ரெண்டு பாப்பாத்தி பெண்கள் வந்து பேட்டி கொடுத்தாங்க. நாங்கள் அதை சாப்பிட்றதே இல்லைங்க அப்படின்ட்டாங்க. அதில் எது கலந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் அதை சாப்பிட்றதே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேற யார் வந்து உங்கள்கிட்ட வந்து எந்த இந்துக்கள் புண்படுதுன்னு உங்கள்கிட்ட கொடுத்தாங்க? உண்மையை சொன்னேன்னா உனக்கு பொச்சேரிதா? நீ ஏன் வேலூரில் வந்து எம்பி தேர்தல் கண்டு டெபாசிட் இழந்து மக்கள் வந்து உன்னை பொச்சில் அடித்து விரட்டினாங்க. அந்த அறிவு இல்லாமல் இன்னைக்கு வந்து நீ பேசிகிட்டு இருக்க piyush மனுஷை வந்து கைது செய்ய முடியும். உண்மையை சொன்னால் என்னடா வலிக்குது உங்களுக்கு? குற்றவாளியை கைது பண்ணுமா இல்லையா? நீ உண்மையிலேயே மோடி அரசாங்கம், உன்னுடைய தலைமை மோடி அரசாங்கம் நேர்மையான அரசாங்கமாக இருந்தால் அந்த நெய்க்காரன்ட்ட லஞ்சத்தை கொடுத்துட்டு கொழுப்பு வாங்கினவனை தூக்கணுமா இல்லையாடா?
கைது பண்ணணுமா இல்லையா? அவன் ஒரு பாப்பான் தானடா, அவனை ஏன்டா நீங்கள் தொட மாட்டேங்கிறீங்க? நீ உண்மையை சொன்னவனை வந்து கைது பண்ணுங்கிற, அதுக்குள்ள குற்றவாளியை ஏன்டா அது வரைக்கும் நீ பேசவே இல்லை? யாரை ஏமாத்துறதுக்கு நீ கட்சி நடத்துற? நீ இந்த மாதிரியான உருட்டு வேலையெல்லாம் உருட்டுனீன்னா மக்கள் நம்பிடுவாங்களா? இது தமிழ்நாட்டில் ஈடுபடாது. நீ அஸ்வத்தாமா இதுவும் இல்லை, நீ தலகாலம் நின்னு தண்ணி குடித்தாலும், நீ எவ்வளவு பெரிய குன்னக்குடி கோயிலுக்கு குட்டிக்கரணை அடித்தாலும் தமிழ்நாட்டில் உன்னால் உன் டெபாசிட்டே வாங்க முடியாது. இந்த உருட்டெல்லாம் இங்கே உருட்டாத, மக்கள் வந்து உன்னை விரட்டுவாங்க.
இறுதியாக வந்து இந்த கருத்து அனைத்தையும் நம்ம பார்க்கும்போது என்ன அரசியல் நிலவர மாதிரி தோணுது சார்?
அதாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து தென் மாநிலங்களில் வந்து மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணணும். அந்த கலவரத்தில் சூத்திரர்களாக இருக்கக்கூடியவர்களை, பஞ்சமர்களாக இருக்கக்கூடியவர்களை வந்து வீழ்த்தணும், எல்லாத்தையுமே பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு வந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை பல ஆண்டுகளாக வந்து அவங்க திட்டம் நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் மூலமாக தான் ஒவ்வொரு இஷ்யூ வரும்போது அவங்க வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தி விடலான்னு வந்து ரொம்ப தீவிரமாக அவங்க இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து சந்திரபாபு நாயுடுடைய பேட்டி அப்படி தான் இருக்குது. இந்த ஆர்எஸ்எஸ்காரனுக்கு துறை போன மாதிரி தான் இருக்குது. ஏன்டா அவங்க கூட்டணி ஆட்சியில் தான் இருக்கிறாங்க. எப்படியாவது கலவரம் பண்ணி அடுத்த 5 ஆண்டு நம்ம வந்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்க வந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இவங்க வந்து மத கலவரத்துக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாயை தக்க வச்சுக்கிட்டு தேக்கி வச்சுக்கிட்டு இவங்க செலவு பண்ணுறதுக்காக காத்துட்ருக்குறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இஷ்யூகளில் வந்து இந்த மத கலவரம் வர பார்த்துச்சு. ஆனால் மக்கள் தெளிவாக இருந்து இந்த பிஜேபிக்காரனை வந்து அடித்து விரட்டிட்டாங்க. கேரளாவிலும் அதே பொசிஷன் தான். அதனால் அவங்க நினைக்கிற, அவங்க திட்டமிடுற இந்த கலவரம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் எடுபடாது.
திருமலை tirupati தேவஸ்தானத்தில் நடைபெற்ற அந்த லட்டு பிரச்சனை குறித்தும் அது தொடர்பாக காணொலி வெளியிட்ட piyush manush குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தவங்க மிக்க நன்றி சார்.
நன்றி. நன்றி.